ஸோ இது வந்து ஒரு மருத்துவமனை. உங்களுக்கு வெளியில் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு தெரியுது. கூட்டம் எதுவுமே இல்லை, நல்ல ஃப்ரீயாக இருக்குது. தமிழில் சொல்லுவாங்க லங்கணம் பரம ஔஷதம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து லங்கணம்னா சாப்பிடாம இருக்கிறது. சாப்பிடாம இருந்தால் அதுவே ஒரு பரம ஔஷதம். ஔஷதம்னா அது ஒரு மருந்து. காய்ச்சலாக இருந்துச்சுன்னு சொன்னால் சாப்பிடாம இருந்தால் அது போயிடும். அதே சமயத்தில் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, starve the fever. Starve ஸ்டார்விங்னா சாப்பிடாம இருக்குது. Starve the fever, feed the cold. அதாவது வந்து க சளி பிடிச்சிருந்தா நல்லா சாப்பிடணும். சாப்பிட்டிங்கன்னா தான் வந்து அப்போது ச குணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அடுத்தபடியாக அதை பற்றி
வந்து மருந்து சீட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஜிபி மாத்திரை எழுதி கொடுத்தாலும் சரி, இல்லை ஹாஸ்பிட்டலில் மாத்திரை எழுதி கொடுத்தாலும் சரி, ரெண்டு விதமான முறைகள். ஒன்று வந்து நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம முழு நேர வேலையில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சம்பளம் வந்து அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, லெவல் இருக்குது. அந்த லெவலுக்கு நம்ம ஏர்ன் பண்ணோம்னு சொன்னால் நாம் தான் வந்து மருந்து வாங்கணும். அது இல இலவசம் கிடையாது. நம்ம
மாத்திரைகள் மருந்துகள் வாங்க வேண்டியது இருக்குது. ஒரு மாதத்துக்கு ரெண்டுக்கு மேலே, மூணு மூன்று மாத்திரைகளுக்கு மேலே அப்படின்னு சொன்னால் என்ஹெச்எஸில் வந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி நீங்கள் வந்து முன்னாடியே பணம் கட்டிடணும். அது மூணு மாதத்துக்கு அல்லது ஆறு மாதத்துக்கு ஒன்பது மாதத்துக்கு அப்படி சொல்லி கட்டிடணும். அப்படி கட்டி அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து காசு வந்து கொஞ்சம் சேமிக்க முடியும். பல் மருத்துவத்துக்கும் போனீங்கன்னா மூன்று விதமானது இருக்குது. அதில் நீங்கள் என்ஹெச்எஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா தேசிய சுகாதார திட்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அப்போ அதுக்கு வந்து மூன்று விதமான, அதாவது ஒரு பல்லு செக் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு இது, அப்புறம் பல்லு எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு இது, அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டங்கள். ஆக்சுவலாக வந்து ஒரு மருந்துக்கு வந்து ஒன்பது பவுண்டு தொண்ணூறு பென்ஸோ என்னமோ, கிட்டத்தட்ட பத்து பவுண்டு கிட்ட அந்த மாதிரி வந்து கட்டணும். ஸோ நீங்கள் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு சிகிச்சை வந்து இலவசம்தான், எல்லா சிகிச்சையும். ஆனால் மருந்துகள் வாங்குறதா இருந்தால் மாத்திரம் அதுக்கு மாத்திரம் நம்ம வேலை செய்கிறவங்க வந்து காசு கொடுத்து மருந்துகளை வாங்கணும். அதுலேயும் வந்து எப்படின்னு சொன்னால் பதினாறு வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து இலவச மருந்து, அறுபது வயது மேற்பட்டவங்களுக்கும் இலவசமான மருந்து தான். இடையில வந்து அவங்க வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் இலவசமான மருந்து, குழந்தைகளுக்கும் இலவசமான.